அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பு நிறைவான ஆன்மநேய அன்பர்களுக்கும் சுத்த சன்மார்க்க ஆர்வலர்களுக்கும் வள்ளலார்தாசனின் வணக்கம். இப்போ சுத்த சன்மார்க்கம் பற்றி பல நிலைப்பாடுகளை பார்த்து கொண்டு வருகிறோம். இப்போ சுத்த சன்மார்க்கத்திற்கும் மற்றவைக்கும் உள்ள மேல்நிலை, மற்றவைகளிலிருந்து சுத்த சன்மார்க்கம் எப்படி மேம்படுகிறது என்பதை பற்றி தான் சென்ற பதிப்பிலே பார்த்தோம். அதை தொடர்ந்து தான் இப்போவும் பார்க்க போகிறோம். இப்போ சுத்த சன்மார்க்க வழிபாடு என்பது உயிர் இரக்க வழிபாடு, உயிர்களுக்கு இன்பம் செய்தல், அதுதான் அந்த பரோபகாரம் என்று ஐயா சொல்கிறார். ரெண்டு நிலை சுத்த சன்மார்க்க பின்பற்றுபவர்கள் மேல் வருவதற்கு இரண்டு நிலை சொல்கிறார்கள். ஒன்று பரோபகாரம், இரண்டு சத்து விசாரம். இந்த சத்தை பற்றி விசாரம் செய்து அதை பற்றி ஒரு தெளிவு வருதல், தெளிவு. அதுதான் அந்த சுத்த சன்மார்க்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று பேசுவார்கள். அதில் புரிந்து கொண்டு அதில் மேலே போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. விண்டதனால் என் இனி நீர் சமரச சுத்த சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்கு உணர்ந்து. அந்த மெய்நெறியை கடைபிடிப்பதற்கு மெய்ப்பொருளை நன்கு உணர வேண்டும். அந்த மெய்ப்பொருளை நன்கு உணர்வதுதான் சத்து விசாரம். மெய்ப்பொருளை நன்கு உணர்ந்து எண்டகு சிற்றம்பலத்தை எந்த அருள் பெறும். அந்த மெய்ப்பொருளை நன்கு உணர்ந்தால் சிற்றம்பலத்திலே அருளொளி விளங்கும். அந்த வகையிலே தான் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆகையினால நம்ம மெய்ப்பொருளை நன்கு உணர்வதற்கு ஒவ்வொருவரும் முயல வேண்டும். முயன்றால் கிடைக்கும் என்றுதான் ஐயாவினுடைய வாக்கு. இப்போ மற்ற வழிபாட்டில் அது உருவ வழிபாடு. இப்போ மற்ற சமய வழிபாடுகள் எல்லாம் உருவ வழிபாடு. அதுவும் இந்தியாவிலே உள்ள வழிபாடு பெரும்பாலும், அது இந்தியாவிலே உள்ளது என்று சொல்லக்கூடாது. இந்த இந்து மதம் என்ற ஒரு கலப்பு இருக்கிறது அல்லவா, அதிலே வழிபடுகின்ற வழிபாடுகள் எல்லாமே உருவ வழிபாடு தான். இப்போ முஸ்லீம் ஓரளவுக்கு அருவ வழிபாட்டுக்கு போயிடுறாங்க, ஒரே கடவுளுக்கு போயிடுறாங்க. கிறிஸ்தவர்களும் ஒரே கடவுள் என்ற வழிபாட்டுக்கு போயிடுறாங்க. மற்றவர்களுக்குள்ளே தான் இந்த 1000 கடவுள்கள், தெய்வங்கள், சிலைகள், உருவங்கள் எல்லாம் வழிபாடு இருக்கு.
இந்த அவங்களையும் இவங்களையும் ஒன்றும் ரொம்ப பிரிக்க முடியாது, ரெண்டும் ஒன்று தான். அவர்களும் ஒன்று என்று வந்தார்களே தவிர எது உண்மை என்ற ஒன்று என்று அவர்களுக்கு விளங்கவில்லை. காரணம், அவர்கள் அந்த உயிரிரக்க பண்பாட்டில் இல்லை. ஆகையினாலே அவங்களுக்கு அந்த ஒன்று என்று வந்தாலும் அதனுடைய மெய்நிலை விளங்கவில்லை. சரி, இப்போ அவர்களுடைய வழிபாட்டுக்கு ஒவ்வொருவரும் வழிபாடு எதுக்கு செய்கிறாங்க? பலன் கிடைக்கணும் அப்படின்னா, பலன் என்பது நலம் கிடைக்க வேண்டும், நல்ல சந்தோஷமாக இன்பமாக இருக்கணும் என்று தான் நினைக்கிறார்கள். அதனால தான் கடவுளை வேண்டுகிறார்கள். அதனால் நம்மளால் ஒன்றும் முடியலை, நம்மை சார்ந்து இருப்பவர்களாலேயும் ஒன்றும் பெருசாக செஞ்சிட முடியாது. அதனால் ஆண்டவனை வேணும்னா ஏதாவது கிடைக்கும்னு பார்க்குறாங்க. அதுக்காக தான் ஒவ்வொருவரும் இறைவனை வழிபாடு செய்கின்றார். ஆனால் ஆண்டவனை இதுவரை வேண்டியவர்கள் வேண்டுகின்ற நாம் எல்லோருமே எடுத்துக்குவோம், நான் உட்பட. இப்போ தான் எனக்கு புரியுது. இதுக்கு முன்னர் வேண்டினது எல்லாரையும் போல தான் நானும் வேண்டினேன். என்ன வேண்டுகிறோம்? அருள் வேண்டும் என்று ஒருவர் கூட வேண்டியது இல்லை. அந்த அந்த மனப்பான்மையே வரல. அது சுகம் வேண்டும், பொருள் வேண்டும், சொத்து, சுகம், பதவி, பட்டம், இன்பம் அடைவதற்குரிய மற்ற சுற்றம், நட்பு, இதெல்லாம் வேண்டும் என்று வேண்டுகிறோமே தவிர யாரும் அருள் கிடைக்க வேண்டும் என்று வேண்டுவது இல்லை. அது இந்த இகலோக இன்பம், அதுதான் வேண்டுறோம் எல்லாம். அதனால் அந்த மேல்நிலையினுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று யாரும் வேண்டுவது இல்லை. அப்படி இப்போ இந்த அருளே கிடைக்க, இப்போ சுத்த சன்மார்க்கத்துக்கு என்னையா, நித்திய வாழ்வுக்கு தான் சுத்த சன்மார்க்கமா? அப்போ இகலோக வாழ்வெல்லாம் ஒன்றும் கிடைக்காதா? எனக்கு நித்தியமும் வேண்டாம், நித்திய வாழ்வு வேண்டாம், பைத்திய வாழ்வு வேண்டாம் ஐயா. எனக்கு இந்த உலகத்தில் நம்ம இருக்கிற வரைக்கும் சுகமாக வாழணும், அதுக்குள்ளதை சொல்லுங்க. அது கிடைக்குமா சுத்த சன்மார்க்கத்தில் என்று கேட்டால் கிடைக்கும். இதனுடைய மேல்நிலையை அடுத்த பதிவில் பார்ப்போம்.